கோஷன் ஹைடெக் அப்படின்னு ஒரு கம்பெனி பேட்டரி வகைகளை இந்த vinfast car கம்பெனிக்காக தயாரிக்கிறாங்க. இது எல்லாமே சைனால இருந்து வருது. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கோஷன் ஹைடெக் கம்பெனி சைனால இருந்து டிரான்ஸ்போர்ட் பண்றது காஸ்ட்லியா இருக்கும்னு சொல்லிட்டு வியட்நாம்லயே தன்னுடைய கம்பெனி ஆரம்பிச்சு அங்க மேனுஃபேக்சர் பண்ணி உற்பத்தி செஞ்சு vinfast கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. இதுதாங்க நடந்துகிட்டு. இது வரைக்கும் இந்த vinfast கம்பெனியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $2 பில்லியன் நஷ்டமாயிருக்கு வருஷா வருஷம். இப்ப கடந்த நிதி ஆண்டுல கூட கிட்டத்தட்ட ஒரு $450 மில்லியன் நஷ்டம் காமிச்சிருக்காங்க. 1 லட்சம் கார் அவங்களால உற்பத்தி செய்ய முடியல, விற்கவும் முடியல. இதுதான் அவங்களுடைய நிலைமை. இப்படி ஒரு பிரமாதமான கார் கம்பெனியை தான் நம்ம இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம். என்னவோ நம்ம கிட்ட கார் கம்பெனியே இல்லாத மாதிரியும், கார் கம்பெனி உற்பத்தி செய்வதற்கான டெக்னாலஜியே நம்ம கிட்ட இல்லாத மாதிரி. மாருதி சுசுகி நம்பர் 1 சக்க போடு போடு, டாடா மோட்டார்ஸ் இருக்கு, மஹேந்திரா இருக்கு. சரி, இப்ப நம்ம இந்த vinfast கம்பெனிக்கு வந்தோம்னா, நான் பல பாகங்கள் வந்து ஜிங்சாவோலி கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணி உற்பத்தி செஞ்சு வின்ஃபாஸ்டுக்கு கொடுக்குறாங்க. இவங்க அசம்பிள் பண்ணாங்க. பேட்டரி மிக மிக முக்கியமானது. ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பேட்டரி தான் அதனுடைய ஹார்ட் மாதிரி. அதுக்கு அந்த பேட்டரியை தூக்கி போட்டீங்கன்னா, சப்போஸிங் அது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒன்னு சார் 4 லட்சத்துக்கு எங்க சார் கார் கிடைக்கிறதுன்னு கேட்காதீங்க. ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்குனீங்கன்னா அந்த பேட்டரி போயிடுச்சுன்னா அந்த டப்பா பாக்கி இருக்கு இல்லைங்களா, அது 1 லட்சம் ரூபாய்க்கு கூட யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அது ஸ்கிராப் தான். அது பேட்டரி தான் லைஃப்.